வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். முதல் டாபிக், தமிழகத்தையே அதிர்ச்சிக்குள்ளாக்குற மாதிரியான ஒரு டிபேட் வந்து நடந்திருக்கு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பாஜகவுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் திமுக கவர்மெண்ட் மீது மிக கடுமையான விமர்சனத்தை முன் வச்சிருக்காரு. என்ன விமர்சனம் அப்படின்னா, நடுக்காவேரியில் கள்ளச்சாராய விற்பனையை தட்டி கேட்ட தினேஷ் அப்படிங்கிறவர் மீது போலி வழக்கை பதிவு செய்து கைது செய்திருக்கிறது திமுகவுடைய காவல்துறை. அவரை விடுவிக்க கோரி அந்த தினேஷ் அப்படிங்கிற அவருடைய இரண்டு சகோதரிகள் பார்த்தீங்க அப்படின்னா விஷம் குடித்து தற்கொலைக்கு முயற்சி வந்து பண்ணியிருக்காங்க. அந்த தற்கொலை முயற்சி பண்ண ரெண்டு சகோதரிகளில் ஒரு சகோதரி பார்த்தீங்க அப்படின்னா இறந்து போயிடுறாங்க. தாமதமாக ஹாஸ்பிட்டலுக்கு அழைத்து சென்றதால் இளைய சகோதரி கீர்த்திகா அப்படிங்கிறவங்களுடைய உயிர் பறிபோனது அப்படின்னு நயினார் நாகேந்திரன் அவர்கள் அறிக்கையில் குறிப்பிட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் உயிரிழந்த கீர்த்திகா அவர்களுக்கு நியாயம் கொடுப்பதற்காக நேஷனல் SC/ST ஆணையம் இருக்காங்களே, தேசிய பட்டியலின பழங்குடியின ஆணையம் தாமாக முன்வந்து இதை விசாரிக்க வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. நேஷனல் SC/ST ஆணையத்தின் டெல்லி ஆபீஸ் இருக்குல்ல, அதுல நேரடியாக அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர் ஆஜராகணும். எப்பனா மே 22ஆம் தேதி ஆஜராகணும் அப்படின்னு மாவட்ட ஆட்சியருக்கு அந்த கடிதத்தை வந்து அனுப்புறாங்க. மே 17ஆம் தேதியே மாவட்ட ஆட்சியருக்கு கலெக்டர் மூலமாக தான் அந்த கடிதம் போகும் அந்த குடும்பத்துக்கு. அப்போ மே 17ஆம் தேதியே ஆட்சியரால் அந்த கடிதம் பெறப்பட்டிருக்கு. ஆனால் மே 20ஆம் தேதி இரவில் தான் அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தினருக்கு அந்த கடிதம் வழங்கப்பட்டிருக்கு. அப்போ அந்த பாதிக்கப்பட்டவர்களுக்கு 20ஆம் தேதி நைட்டு தான் டெல்லிக்கு வர சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. 22ஆம் தேதி டெல்லியில SC/ST ஆணையத்துடைய ஆஃபீஸில் ஆஜராகணும். அப்போ ஒரு நாள் தான் இடையில கேப்பு. அவங்க பார்த்தீங்க அப்படின்னா பொருளாதாரத்தில் மிகவும் பின்தங்கி உள்ள குடும்பம். அப்போ ஒரே நாளில் எப்படி டெல்லி போகிறது அப்படின்னு அந்த ஃபேமிலி தவிச்சுக்கு இருந்த நேரத்தில் பாஜகவுடைய மாவட்ட தலைவர், தென்காசி மாவட்ட தலைவர் ஆனந்தன் ஐயாசாமி இருக்கார்ல, அவர் தன்னுடைய சொந்த செலவில் அந்த குடும்பத்தினரை ஃப்ளைட்டில் டெல்லி வந்து அனுப்பி வச்சிருக்காரு. கரெக்டாக அந்த 22ஆம் தேதி வர சொன்னாங்கல்ல SC/ST ஆணையம், கரெக்டாக அந்த நேரத்தில் அவங்கள டெல்லியில் போய் அந்த அதில் கலந்து கொள்ள வச்சிருக்காரு. யாரு? ஆனந்தன் ஐயாசாமி, தென்காசியுடைய மாவட்ட தலைவர். இவரை தென்காசி மாவட்ட தலைவராக அண்ணாமலை தான் அப்பாயிண்ட் பண்ணியிருந்தார். ஸோ இவங்களை திட்டமிட்டே கடைசி நேரம் வரைக்கும் இவங்களுக்கு தெரியக்கூடாது, ஒரு நாளில் வந்து சொன்னால் அவங்க போக மாட்டாங்க அப்படின்னு நினச்சி அவங்க போகிறத எப்படியாவது தடுத்தரணும் அப்படின்னு திமுக கவர்மெண்ட் பார்த்தாங்க. ஆனால் தென்காசி மாவட்ட தலைவர் ஆனந்தன் ஐயாசாமியுடைய முயற்சியால் அவங்க டெல்லி போய் நேஷனல் SC/ST ஆணையத்துடைய அவங்களுடைய அந்த விசாரணையில் அவங்க கலந்துக்கிட்டாங்க பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர் அப்படின்னு பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் பதிவிட்டிருக்காரு. இது தமிழக அரசியலில் பெரிய ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக், டெல்லியில் சட்டவிரோதமாக தங்கியிருந்த 121 பங்களாதேசிகள், பங்களாதேஷ் நாட்டை சேர்ந்தவர்கள் கைது செய்யப்பட்டிருக்காங்க. சட்டவிரோதமாக இந்தியாக்குள்ள வந்து இங்கே இல்லீகலாக ஆதார் கார்டு, ஓட்டர் ஐடியெல்லாம் வாங்கியிருக்கானுங்க. இப்போ எப்படி இல்லீகலாக ஆதார் கார்டு, ஓட்டர் ஐடியெல்லாம் வாங்குனீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கைது செய்யப்பட்ட 121 பேர்கிட்டையும் விசாரணை நடத்தப்படுது. இதிலிருந்து என்ஆர்சி அப்படிங்கிறது எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறதுக்கு இதை விட உதாரணம் தேவையில்லை. என்ஆர்சி அப்படிங்கிறது காலத்தின் கட்டாயமாக நான் பார்க்குறேன். இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் தெரியுமா? பாகிஸ்தான் விமானங்கள் நம்மளுடைய ஏர் ஸ்பேஸ் இருக்குல்ல, அதில் ஜூன் 23ஆம் தேதி வரைக்கும் பறக்க தடை விதிச்சிருக்காங்க இந்தியன் கவர்மெண்ட்டு. பாகிஸ்தான் கவர்மெண்ட்டும் இந்திய விமானங்கள் பாகிஸ்தானுடைய ஏர் ஸ்பேஸில் பறக்க ஜூன் 24ஆம் தேதி வரைக்கும் தடை விதிச்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். இது மூணாவது டாபிக். நாலாவது டாபிக், மத்திய அரசு அதிரடி அப்படிங்கிறது நாலாவது டாபிக். பாகிஸ்தானை FATF இருக்கு பார்த்தீங்களா, அதனுடைய கிரே லிஸ்ட்ல பாகிஸ்தானை மறுபடியும் கொண்டு வந்து நிறுத்த இந்தியா பல முயற்சிகளை மேற்கொண்டு இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். FATFனா என்ன தெரியுமா? ஃபினான்சியல் ஆக்ஷன் டாஸ்க் ஃபோர்ஸ் அப்படிங்கிறது FATF உடைய விரிவாக்கம். ஒரு சர்டிஃபிகேட் மாதிரின்னு வச்சுக்கோமே. இந்த FATF உடைய சர்டிஃபிகேட்டில் இப்போ grey list, black list, green list இதெல்லாம் இருக்குது. தீவிரவாதத்துக்கு அடைக்கலம் கொடுக்கிறது, தீவிரவாதிகளுக்கு பக்கபலமாக இருக்கிறது, இதை பொறுத்து இந்த FATF list வந்து பிரிக்கப்படுது. 2018 பாகிஸ்தானு கிரே லிஸ்ட்டில் வந்து ஆட் செய்யப்பட்டுச்சு. தீவிரவாதிகளுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கிரே லிஸ்ட்டில் ஆட் செய்யப்பட்டு 2022 அதை ரிமூவ் பண்ணாங்க. பாகிஸ்தானை வந்து கிரே லிஸ்ட்லேருந்து கிரீன் லிஸ்ட்டுக்கு கொண்டு வந்தாங்க. கிரே லிஸ்ட்டில் இருந்தால் இந்த வேர்ல்டு பேங்கு, IMF உடைய ஃபினான்சியல் உதவிகள்லாம் அவ்வளோவா கிடைக்காது. பிளாக் லிஸ்ட்டில் இருந்தால் சுத்தமாக கிடைக்காது. ஸோ இந்தியா இப்போ இந்த பகல்காம் தீவிரவாத தாக்குதலை குறிப்பிட்டு ஆபரேஷன் சிந்தூருக்கு பிறகு கொல்லப்பட்ட தீவிரவாதிகளுடைய இறுதி ஊர்வலத்தில் பாகிஸ்தான் ராணுவம் கலந்துக்கிட்டானுங்களே, அது எல்லாத்தையும் சுட்டி காட்டி பாகிஸ்தானை மறுபடியும் FATF உடைய கிரே லிஸ்ட்ல கொண்டு வர இப்போ முடிவெடுத்து ஆக்ஷன்ல குதிச்சிருக்காங்க அப்படிங்கிறது லேட்டஸ்ட் தகவல். அது மட்டும் இல்லாமல் ஐநாவிலையும் பாகிஸ்தானை தீவிரவாதத்தை வளர்த்து இந்தியாவுக்கு எதிராக எப்படி ஏவி விட்டுக்கு இருக்கு அப்படிங்கிறத ஐநா சபையில இன்னைக்கு தெல்ல தெளிவா புள்ளி விவரத்தோட இந்தியா போட்டு உடைச்சிருக்காங்க. லாஸ்ட் 40 வருஷத்துல இந்தியாவில் நடந்த பயங்கரவாத தாக்குதலில் 20,000க்கும் மேற்பட்ட இந்தியர்கள் கொல்லப்பட்டிருக்காங்க. இதுக்கு காரணம் பாகிஸ்தான் தான், அவங்கள சும்மா விடக்கூடாது அப்படின்னு ஐநா சபையில் அதிரடியாக பேசியிருக்காங்க இந்தியா. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.